ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி நிறைஞ்ச பௌர்ணமிங்க. இந்த பௌர்ணமியில் சித்தர்கள் வழிபாடு பண்ணி வெற்றி அடைச்ச ஒரு சீக்ரெட்டான ஒரு மெத்தட் இருக்குது, சரிங்களா? நிறைய முறைகள் நம்ம பிரபஞ்சம் ஓரியன்டாக நிறைய ட்ரை பண்ணிகிட்ருக்குறோம். மெயினாக வந்துட்டு பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரி டைம்ல நிறைய விஷயத்தை நம்ம ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். முக்கியமான நாட்கள்ங்கும் போது பிரபஞ்ச சக்தி அதீத ஆற்றலோடு இருக்கனால அந்த மாதிரி நாள்லாம் மிஸ் பண்ணக்கூடாது, நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி கூட நான் சொல்கிற இந்த மெத்தட் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது வந்துட்டு ஒரு அதீத சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் ஒரு பல மடங்கு ஒரு அற்புதத்தை காமிக்கக்கூடிய ஒரு பவர் உள்ளது. ஸோ வந்துட்டு இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், மிகச்சிறந்த ஒரு மாற்றம் வந்து கிடைக்கும். அதுவும் இல்லாமல் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூலுமே கிடையாது. அது ஒரு விஷயமா இருக்குங்க. என்னங்கிறத இன்றைக்கி பார்த்தலாம். அதற்கு முன்னாடி இது நவமூலிகையாகத்துக்கான அப்டேட்டுங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த 5 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலியாகம்னா என்ன, இதுக்கு பெயர்கள் கொடுக்குறதுக்கு என்ன ப்ரொசீஜர், எப்படி என்னங்கிறது எல்லாமே தெரியும். ஸோ சப்போஸ் இந்த வீடியோக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா இன்னொரு 4 டேஸ் தான் டைம் இருக்குங்க. ரெகுலராக பார்க்குறவங்க எல்லாரும் பெயர்கள் கொடுத்துருவாங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கும் சொல்லிக்கிறேன், இன்னொரு 4 டேஸ் தான் டைம் இருக்குது. ஸோ அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். நவமூலிகையாகம்னா என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அல்லது நீங்கள் பெயர்கள் கொடுக்கறக்கு இந்த வீடியோவில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பணுங்க. வீடியோலேயே உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் அனுப்பும் போது இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி பெயர் கொடுக்கறதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஊர் பெயர் போட்டு அனுப்புங்க. மறக்காமல் கோத்திரம் தெரிஞ்சுன்னா கோத்திரம் போட்டு அனுப்புங்க. இன்றைக்கி கூட ஒரு பிரதர் வந்து அவங்களோட அனுபவங்களை கூட சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, பௌர்ணமியில் செய்ய வேண்டிய சித்தர்கள் பயன்படுத்திய சீக்ரெட் மெத்தட், அதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மாதம் மாதம் உங்ககிட்ட ஒரு கோரிக்கையை வச்சோம் இந்த வராகி அம்மா கிட்ட. அதாவது சுப்புராஜுங்கிறவங்க கிட்ட இருந்து எங்களுக்கு வர வேண்டிய பணம் இன்னும் வர வேண்டி இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தோம். அது இப்போதாம்மா எங்களுக்கு கொடுக்க வேண்டிய மொத்த பணத்தையும் கொடுத்துட்டாம்மா. அதுக்கு வராகி அம்மாவுக்கு நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்மா. மிக்க நன்றிம்மா. வராகி அம்மாவுக்கும் உங்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி பிரதர், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கேட்குறக்கு. அதாவது பஞ்சமியில் நடந்துட்டுருக்க இந்த மேஜிக் தொடர்ந்து எல்லாருக்குமே நடக்கணும். ஏன்னா அது ஒரே பஞ்சமியில் பல பேருக்கு அந்த ரிசல்ட்டுங்கிறது அந்த பஞ்சமியில் நடந்துகிட்டே இருக்குங்க. இது எல்லாருக்கும் போய் சேரணும்னு வராகி அன்னைக்கிட்ட நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வராகமூர்த்தி சித்தரையாக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த பௌர்ணமியில் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு முறை அப்படிங்கிறது இருக்குது. இது வந்துட்டு நீங்கள் பல வகையான முறைகள் ட்ரை பண்ணாலும், எவ்வளவோ நீங்கள் ட்ரை பண்ணி நீங்கள் டயர்டாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு வாட்டி இப்போ நான் சொல்கிற மெத்தடை கூட ஒரு வாட்டி பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ நான் சொல்கிற இந்த முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா சித்தர்களும் மகான்களும் பயன்படுத்தி வெற்றி அடைஞ்ச ஒரு முறைன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சாதாரணமாக இதை பயன்படுத்தலைங்க. அதாவது சாதாரண ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லி பயன்படுத்தி வெற்றி அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்ல முடியாது.
பஞ்சபூதங்களையும் துணை கழித்து பஞ்சபூதங்களோட ஆசீர்வாதத்தோடு அதில் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதில் சித்தர்கள் வந்து கை தேர்ந்தவங்களாக இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம சொல்ல போகிற இந்த விஷயத்தை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, இதுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடுகளுமே இல்லை. சரிங்களா? நீங்கள் வந்துட்டு இதை சாப்பிட்டுக்கணும் அதை சாப்பிட்டுக்கணும் அப்படிலாம் கிடையாது. எந்த ஒரு ரூலுமே இல்லாமல் எல்லா சுச்சுவேஷன்லையும் எல்லாருமே பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குங்க. அதனால் எந்த ரூல்ஸுமே இதுக்கு கிடையாது. நீங்கள் ஒரு ஆஃபீஸ்லேயே ஆகட்டும் அல்லது வீட்டிலே ஆகட்டும், எந்த இடத்துல இருந்தாலும் எந்த நேரத்தில் வேணாலும் பௌர்ணமி அன்னைக்கு பயன்படுத்தும் போது நீங்கள் அது எந்த விஷயத்தை நினச்சி கேட்டாலுமே கண்டிப்பாக நடக்கும். பட் இதுக்கு வந்து கவுண்ட் இருக்குங்க. இத்தனை முறை சொல்லணும் அப்படிங்கிற சில கவுண்ட் இருக்குது. ஏன்னா சில மந்திரங்கள் வந்துட்டு இவ்வளோ வாட்டி சொல்லும் போது அது சித்தி அடையும் அப்படிங்கிற சில விஷயங்களும் இருக்குது. இந்த மந்திரத்தோட பவர் என்னென்னா 1008 முறை நீங்கள் சொல்லும் போது, அதாவது நீங்கள் அது எந்த விஷயத்தை வேணாலும் நீங்கள் கேட்டிருக்கலாங்க. இதெல்லாம் எனக்கு நடக்க சாத்தியமே இல்லைன்னு நினச்சி நீங்கள் விட்டுருக்கலாம். அந்த மாதிரி விஷயமா இருந்தாலும் கூட இதை நடத்தி காமிக்கிற பவர் இந்த மந்திரத்துக்கு இருக்குது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி உள்ளது அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் நிறைய பேர் பயன்படுத்தி இதை வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதனால தான் சித்தர்கள் ஒரு ஒரு தடவையும் பயன்படுத்தும் போதும் பஞ்சபூத மந்திரங்களை பயன்படுத்தி பல விஷயங்களை அடைஞ்சிருக்காங்க. இது பஞ்சபூத மந்திரம்னு சொல்லப்படுதுங்க. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுக்கோங்க. ஜஸ்ட்டு இது ஒரே லைனில் முடிஞ்சிடும். ஒரு ஒரு ரொம்ப சிம்பிளாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். ரொம்பலாம் நீங்கள் டைம் எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காது. ரொம்ப ஈஸியாக சொல்கிற மாதிரி சில விஷயந்தான் நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். இப்போ பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, லம் வம் ரம் ஹம் யம். இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பஞ்சபூத பீஜ மந்திரம்னு சொல்லுவாங்க. நிறைய மந்திரங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி சித்தர்கள் இந்த பஞ்சபூத மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு அடுத்த விஷயத்தை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இப்படி சொல்லிட்டு சொல்லும் போது அது எந்த விஷயமா இருந்தாலும் வெற்றியை மட்டுமே அவங்க பார்த்துருக்காங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு பவர் காட்டக்கூடிய ஒரு விஷயந்தான் இது. இதை எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் வாழ்க்கையில் பயங்கர கஷ்டத்தில் இருக்கீங்க, எதுவுமே எனக்கு நடக்கலைன்னு நினைக்கிறவங்க ஒரு வாட்டியும் கூட இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இதை வந்து 1008 முறை சொல்லணும். பௌர்ணமியில் சொல்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும் அப்படிங்கிறனால தான் இன்றைக்கி கண்டிப்பாக செய்யுங்கன்னு நான் சொல்கிறேன். நான் இன்றைக்கி நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் இன்னைய நாள் முடியறதுக்குள்ளே 1008 முறை சொல்கிறதுங்கிறது இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். எப்படியாவது சொல்லிடுங்க, கண்டிப்பாக நடக்கும். சரி, ஓகே. வீடியோ பார்க்குறவங்களுக்கு இப்போ என்ன டவுட் வரும்னா, பௌர்ணமியை நான் விட்டுட்டேன், பௌர்ணமியில் என்னால் பண்ண முடியல, அப்போ மற்ற நாட்களில் இது பண்ணக்கூடாதா அப்படிங்கிற டவுட்டும் கூட உங்களுக்கு வரும். தாராளமாக பண்ணலாம். பௌர்ணமியை விட்டவங்க நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தொடங்கணும். தொடங்கி அன்னைய நாள் முடியறக்குள்ளே நீங்கள் 1008 முறை சொல்லி முடிக்கணும். ஏன்னா அது 1008 முறை அப்படிங்கும் போதே இது எப்படி 1 hour 2 ஹவர்ஸ்லாம் சொல்ல முடியும், ஒரு நாளே எடுத்துருமே அப்படிங்கிற டவுட்டு கூட வரும். அன்றைய நாள் முடியறக்குள்ளே நீங்கள் 1008 முறை சொன்னாலும் கூட நீங்கள் நினச்ச விஷயம் கண்டிப்பாக சக்ஸஸ்ங்கிறத நீங்களே மனசில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது தான். ஆனால் என்னென்னா, ஒன்றா பௌர்ணமியில் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கலாம். மற்ற நாட்களாக இருந்துச்சுன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தொடங்கணுங்க. சரிங்களா? ஒரு 100 வாட்டி 108 வாட்டி அந்த டைமில் சொல்லிட்டும் கூட அன்னைய நாள் முடியறக்குள்ளே நீங்கள் விட்டு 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 கேப் விட்டு கேப் விட்டு சொல்லி கூட 1008 முறையை நீங்கள் ஃபினிஷ் பண்ணலாம். ஸோ இப்படி ஒரு ஆப்ஷனும் இருக்குது. அதனால் பிரம்ம முகூர்த்த நேரம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். காலையில் 3:45 to 4:45 அந்த டைமுக்குள்ளே கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம்.
இவ்வளவுதாங்க சிம்பிளான ஒரு முறை தான். இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் சித்தர்கள் கோவில் ஏதாவது இருக்குது, மடம் ஏதாவது இருக்குது, அப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த சித்தர்கள் சந்நிதியில் போய் உட்கார்றது இன்னும் ஒரு சிறப்புங்க. இந்த மந்திரம் நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களோட இஷ்ட தெய்வத்தை நீங்கள் நினச்சிக்கலாம், குலதெய்வத்தை நினச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா யாராவது குரு உங்களுக்கு இருப்பாங்க இல்லையா? இப்போ எனக்கு வந்து வராகமூர்த்தி சித்தரையா அவர் என்னோட குரு. ஸோ அந்த மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே வராகமூர்த்தி சித்தரையா குருவாக தான் இருந்துட்டுருக்கார். அவர் மூலமாக பல நன்மைகளை நீங்கள் அடைஞ்சிட்ருக்கீங்க. ஸோ நீங்கள் அவரே குருவாக நினச்சி நீங்கள் பண்ணுறனாலும் பண்ணலாம். அல்லது தனிப்பட்ட முறையில் எனக்கு இந்த sithar வந்து நான் குருவாக நினச்சிருக்கேன், மானசீக குருவாக நான் ஏற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த குருவை நினச்சி கூட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். பக்கத்தில் சித்தர்கள் கோவில் இருக்குன்னா அந்த கோவிலில் போய் உட்கார்றதுங்கிறது அதோட பவர் வந்து இன்னும் நல்லா உங்களுக்கு ரிசல்ட்டு காமிக்கும். அப்படின்னு கூட நீங்கள் செய்யலாம். அப்படி முடியாதவங்க கோவில் ஏதாவது இருக்குன்னா அந்த கோவிலில் போய் உட்காந்து கூட நீங்கள் சொல்லலாம். இது ரெண்டுமே முடியாதவங்க சாதாரணமாக வீட்டில் இருந்து சொல்லுங்கள், ஆஃபீஸ்லேருந்து சொல்லுங்கள். நீங்கள் பாட்டு ஏதாவது வேலையை செஞ்சுட்டே அப்படியே மனசுக்குள்ளே இதை சொல்லிகிட்டே இருங்க. என்னென்னா உங்களுக்கு கவுண்ட்டு முக்கியம். அதனால் உட்காந்து செய்யும் போது உங்களுக்கு கவுண்ட்டு தெரியும். துளசி மாலை கையில் வச்சுட்டு 108 முறை 108 முறை அப்படி இப்படி சொல்லும் போது உங்களுக்கு 1008 முறை கொஞ்சம் ஈஸியாக கவுண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமான நாள் அப்படிங்கிறனால தான் இதெல்லாம் முன்னாடி கொடுத்துட்ருக்கேன். மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக செய்யுங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றங்கிறது கொடுக்கும். பட் ஒரே நாள் 1008 முறை எப்படியாவது சொல்லிடுங்க. சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி. 1008 முறை சொல்லும் போது இந்த மந்திரம் சித்தி அடைஞ்சு நம்ம கேட்குற எந்த விஷயமா இருந்தாலும் செஞ்சு கொடுக்கும். ஒரு வாட்டி நீங்கள் சொல்லிட்டீங்கனாலே அதுக்கப்புறம் நீங்கள் சாதாரணமாக சொன்னாலும் கூட அப்படி அப்படியே உங்களுக்கு நடக்கிறது கண்ணு முன்னாடி உங்களுக்கு தெரியும். ஏதாவது ஒரு விஷயத்த சாதாரணமாக சொல்லிட்டு பண்ண கூட அது பழிச்சிடும். அப்படி ஒரு பவர் காமிக்குது. அதனால எந்த வேலை இருந்தாலும் கண்டிப்பாக அதை செய்யுங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னா லைக் கொடுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.